சிவபெருமானை மூலமாக கொண்ட சைவ சமயத்தின் மிகப்பெரிய அடையாளமாக இருப்பது ருத்ராட்சமும் திருநீரும். இதில் நிறைய கேள்வி என்னென்னா, நிறைய பேருக்கு ருத்ராட்சம் அணியலாமா, குறிப்பாக பெண்கள் அணியலாமா, மாதவிடாயெலாம் இருக்கே, இது சாத்தியமா, அது தீட்டா அப்படிலாம் நிறைய கேள்வி. நிறைய பேர் வந்து குழப்பியும் விட்டுருக்காங்க. தாராளமாக அணியலாம். தீட்டு என்ற ஒன்று மனிதர்களுக்குள் மனிதனாக உருவாக்கி கொண்ட பொய்யான ஒன்று. இறைவனிடம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. இறைவன் என்றும் நம்மோடு நம்முள் அரவணைப்பையும் அன்பை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால் தாராளமாக ஆண்களும் பெண்களும் முப்பது நாட்களும் இந்த ருத்ராட்சத்தை கழுத்தில் அணியலாம். எந்த விதமான தீட்டும் கிடையாது. ஆனால் இதை தாண்டிய பெரிய கேள்வி என்னன்னா, அசைவம் சாப்பிடலாமா? நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வியே, நான் அசைவம் சாப்பிடுவேன், ருத்ராட்சம் அணிந்து கொண்டு சாப்பிடலாமா? இப்போ நான் அசைவம் என்பதற்கு என்ன சொல்ல வரேன்னா, ருத்ராட்சம் என்பதை நீங்கள் விட்டுருங்க. பொதுவாக தமிழருடைய மரபியல்ல அசைவம் என்பது சரியா தவறா என்பதற்கு நிறைய நூல்கள் நிறைய எடுத்துக்காட்டுகளை கொடுத்துருக்கு. எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உலக பொதுமறை என்று அழைக்கப்படுகின்ற திருக்குறளில் புலால் மறுத்தல் அப்படின்னு ஒரு அதிகாரம். அதில் ஒரு அற்புதமான குறளை சொல்லி உங்களுக்கு விளக்கலாம் அப்படின்னு இருக்க. கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிர்களும் தொழும். எவன் ஒருவன் ஒரு உயிரை கொன்று உண்ணாமல் இருக்கிறானோ அவனை அந்த உயிர்கள் கைகூப்பி வணங்கும் என்று வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்கிறார். நீங்கள் ருத்ராட்சத்தை விட்டுருங்க. அப்போ பொதுவாகவே அசைவம் சாப்பிடுவது ஒரு பாவச் செயல் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். மேலை நாட்டு பக்கம் போனீங்கன்னா பெர்னாட் ஷா என்ன சொல்கிறாருன்னா, ஒரு இறைச்சியை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வயிறு ஒரு சுடுகாடாக மாறுகிறதுன்னு அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ குறிப்பாகவே தமிழனை வைத்தும் மேலை நாடுகளை வைத்தும் பார்க்கும் பொழுது இறைச்சி என்பது மனிதனுக்கு உகந்த ஒன்று அல்ல, அது ஒரு பாவச் செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க திருக்குறள்ல இருந்தே. அப்போ ருத்ராட்சம் அணிந்தா அதை எடுத்துக்கலாமா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. ருத்ராட்சம் அணிந்த பிறகு நீங்கள் அசைவம் சாப்பிடுபவர்களாக இருந்தாலும் உங்களை அறியாமல் அந்த உணர்வு சிவத்தன்மை உங்களுக்குள் உருவாக உருவாக தானாக நிச்சயமாக அசைவத்திலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ருத்ராட்சம் அணிந்த அதிக நபர்கள் அதை கைவிட்டிருக்கிறார்கள் என்று என்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. நிறைய நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அதனால் இறைவன் நம்மை வழிநடத்துவார். மனதில் எந்த ஒரு குழப்பத்தையும் வைத்து கொள்ளாமல் தெளிவான மனநிலையை உருவாக்கி கொண்டு சைவத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய சிவபெருமானின் தன்மையை நமக்குள் உருவாக்கக்கூடிய ருத்ராட்சத்தை தாராளமாக எல்லோரும் அணிந்து கொள்ளுங்கள். யார் என்ன சொன்னாலும் காதுல வாங்கிக்காதீங்க. நன்றி, வணக்கம்.